மதுரையில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டம், நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. பழைய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து புதிய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், சாலை பணியாளர்களின் நாற்பத்தொரு மாத பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பணிக்காலமாக முறைப்படுத்தி அறிவிக்க வேண்டும், அரசு ஊழியர்களின் பணிச்சுமையை குறைக்க அலுவலக பணி நேரத்திற்கு பின்பும் விடுமுறை தினங்களிலும் ஆய்வுக் கூட்டம் நடத்துவதை கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டங்கள் நடைபெற்றன. அந்த வகையில் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் கட்டபொம்மன் சிலை அருகே மதுரை மாவட்ட தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் மறியல் போராட்டம் மாவட்ட தலைவர் தமிழ் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு பொதுப்பணித்துறை கணக்கு மற்றும் ஆட்சிப் பணியாளர்கள் சங்க மாநில தலைவர் செல்வம் வாழ்த்துரை வழங்கி மறியலை தொடங்கி வைத்தார். மேலும் மறியல் போராட்டத்தில் தமிழ்நாடு கருவூல கணக்குத்துறை அலுவலர் சங்க மாநில தலைவர் மூர்த்தி, தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் சங்க மாநில தலைவர் தங்கமுத்து, தமிழ்நாடு அரசு கல்லூரி கல்வித்துறை அலுவலர் சங்க மாநில பொதுச் செயலாளர் ஞானபிரகாசம், தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்க மாநில பொதுச் செயலாளர் நவநீதகிருஷ்ணன், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் சந்திரபோஸ், மாவட்ட பொருளாளர் பரமசிவன், மாவட்ட துணைத் தலைவர்கள் சந்திரபாண்டி, மகேந்திரன், மனோகரன், மாவட்ட இணைச் செயலாளர்கள் பெரிய கருப்பன், பாண்டிச்செல்வி, ராம்குமார், சுஜாதா உள்ளிட்ட துறைச்சங்க மற்றும் தோழமைச்சங்க மாநில மாவட்ட வட்டக்கிளை நிர்வாகிகள், முன்னணி ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வரும் ஜனவரி முதல் வாரத்திலிருந்து காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் என தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில பிரதிநிதித்துவ பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசு, தமிழக அரசு. போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமான, போராட்டங்கள் தீவிரமான. ஆட்சி அதிகாரம் தோல் தோல். போட்டு போட்டு போட்டு.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.